Hi friends, welcome to Thanga Kanitham. ஏற்கனவே கவர்மெண்ட்டோட மாடி தோட்ட மானியவிலை கிட்டு வந்து நம்ம அன்பாக்சிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் கொடுத்துருந்தோம். அது நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, அந்த கிட்டு வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் அந்த கிட்டை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை நீங்கள் ரெண்டு விதத்தில் பண்ணலாம். என்ன அப்படின்னா, நேரடியாக போயிட்டும் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் புக் பண்ணியும் வாங்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஆன்லைனில் புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கூகுள் சர்ச்சில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, டிஎன் horticulture அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதாவது T N H O R T I C U L T U R E horticulture kit K I T அப்படின்னு டைப் பண்ணி ச சர்ச்சில் கொடுங்க. சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குது பாருங்கள், டிஎன் horticultureனு. இந்த இதில் வந்து வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் இருக்க பாருங்கள், இந்த எல்லோ கலரில் கார்டன் கிட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா எல்லோ கலரில், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் இந்த ப்ளூ கலரில் இருக்க பாருங்கள், விண்ணப்பிக்கன்னு இருக்கா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் ரெண்டு சப்டிவிஷன்ஸ் வந்து இருக்கும். ஒன்று என்ன அப்படின்னா, ஏற்கனவே apply பண்ணவங்களோடது எந்த ஸ்டேட், அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பதிவு எண்ணை உள்ளிடவும்னு இருக்குது பாருங்கள். அது வந்து நீங்கள் முன்னாடியே apply பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அதோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து இப்போ புதுசாக apply பண்ணுறவங்களுக்கு, ஓகேவா? அதனால் செகண்டாக இருக்கிற வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆதார் எண் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் யார் பேரில் வந்து apply பண்ணி வாங்க போகிறீங்களோ அவங்களோட ஆதார் எண்ணை வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்த உடனேயே அந்த ஆதார் எண்ணு வந்து அவங்களோட யாரோட பேரில் இருக்குது, அவங்களுடைய கணவர் பெயர் அப்படின்னா தகப்பனார் பெயர், அவங்க வந்து என்ன பாலினம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து வகுப்பு, எஸ்சியாக இருந்தால் மொதல் பாக்ஸு, எஸ்டியாக இருந்தால் ரெண்டாவது பாக்ஸு, இது இல்லாமல் வேறு பிரிவினராக இருந்தாங்கன்னா மொத மூணாவது பாக்ஸில் கிளிக் பண்ணணும். அடுத்து வந்து அலைபேசி எண், அதாவது ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஃபோன் நம்பர் வந்து அதில் டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பகுதி வகை, அதாவது நகர்ப்புறமா கிராமப்புறமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோடது என்னவோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து நகர்ப்புறம், அதனால் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன நகர்னு அதில் வந்து செப்பரேட்டாக கேட்டிருக்காங்க, அதாவது மாவட்டம், எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சென்னை வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாவட்டமோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வட்டாரம் வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து அதில் பெரம்பூர்ன்றதுனால அதை நான் கிளிக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாடித்தோட்ட காய்கறி தொகுப்பு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு இருக்கிற பாக்ஸ், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணும்போதே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான். அதாவது ஆறு க்ரோ பேக்கு, ஆறு விதமான விதைகள், azospirillum, phospho bacteria, tricho trichoderma viride, அதுக்கப்புறம் வந்து ஒரு நீம் ஆயில் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மாடித்தோட்ட தொகுப்பில் பழச்செடிகள் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது.
ஸோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. அது அடுத்தது இதனோட விலைகள் விலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸு, government வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நமக்கு மானியத்தில் கொடுக்கறதுனால நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முகவரி. நம்ம ஆல்ரெடி ஆதார் கார்டில் என்ன முகவரி இருக்கோ அதுவே வந்து அதில் வந்துடும். அதோட அஞ்சல் குறியீட்டு எண், அதாவது பின்கோட் நம்பரும் அதிலே வந்து வந்துடும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு பாக்ஸ் ஒன்று ஒன்று டிஸ்பிளே ஆகும். என்ன அப்படின்னா அந்த ஆதார் கார்டோட பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ண சொல்லி காமிக்கும். இந்த ஆதார் கார்டோடைய பிடிஎஃப் அதாவது இமேஜ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு சப்மிட் பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் வந்து என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து தேவையான கிட்டு ரெடியான உடனே உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். அதே மாதிரி கிட்டு வந்து ரெடி ஆனதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். இதில் ஏன் அந்த பிடிஎஃப் வந்து காமிக்கலை அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டாங்க, இப்போ வந்து அவைலபிலிட்டி இல்லை, தயாராக இல்லை அப்படிங்கிற மெசேஜ் வந்து இதில் வந்திருக்கு. அதனால தான் இதில் வந்து பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ண சொல்லி காமிக்கல. ஓகேங்களா? நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு one weeks or two weeks கழிச்சு திரும்ப வந்து இதே மாதிரி புக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி புக் பண்ணி உங்களுக்கு வந்து வந்து வாங்க சொன்னாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த அட்ரஸில் போயிட்டு உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வந்து கையோடு எடுத்துகிட்டு போங்க. ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து உங்களோட நேமு, ஃபோன் நம்பர், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட சைன் வந்து ஒன்று கேட்டிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸையும் கொடுத்துட்டு இப்போ ஒரு கிட்டு வாங்குறீங்கன்னா நானூற்றம்பது ரூபா கையில் எடுத்துகிட்டு போங்க. இல்லை நீங்கள் வந்து ரெண்டு கிட்டு வந்து புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு உங்களோட கிட்டை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் சந்தோஷமாக செடி வளர்க்க ஆரம்பிக்கலாம். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் இருக்குது, நேராகவே போய் வாங்குறது. அது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கூகுள் சர்ச்சில் T N horticulture kit distribution centre near me அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அது T N horticulture kit distribution centres near me அப்படி டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி காமிக்கும். அதில் உங்களுக்கு எது ரொம்ப பக்கத்தில் இருக்கோ அந்த அட்ரஸை பார்த்துட்டு நீங்கள் நேராகவே போய் புக் பண்ணலாம். போகும்போது மறக்காமல் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போங்க. அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணி உங்களுக்கு கிட்டு கிடைக்க சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னைக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பதிவு பண்ணி வாங்கின கிட்டை எப்படி பயன்படுத்தணும், அந்த மண்கலவை எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி செடி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படிலாம் மேலே ஐகார்ட் பட்டனில் அந்த வீடியோட லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.